விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ஆண்டப்பட்டு கிராமத்தை சேர்ந்த ராஜேந்திரன் என்பவரின் மனைவி ஜெயந்தி. இவரது கணவர் மற்றும் மகள் வெளியே சென்று விடவே வீட்டை பூட்டிவிட்டு நிலத்தில் வேலைக்கு சென்றுள்ளார். அப்பொழுது அவர் வீட்டின் சாவியை வீட்டின் அருகே மறைத்து வைப்பதை மர்ம நபர் நோட்டமிட்டுள்ளார். இந்நிலையில் ஜெயந்தி சென்றவுடன் சாவியை எடுத்து வீட்டை திறந்து திருட்டு சம்பவத்தில் மர்ம நபர் ஈடுபட்டுள்ளார். மீண்டும் வீட்டுக்கு வந்த ஜெயந்தி வீடு திறந்து இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். இதைத் தொடர்ந்து உள்ளே சென்று பார்த்தபொழுது பீரோவில் இருந்த இரண்டு சவரன் தங்க நகை, ஐநூறு கிராம் வெள்ளி கொலுசுகள் மற்றும் வாசலில் நிறுத்தி வைத்திருந்த இருசக்கர வாகனம் உள்ளிட்டவை காணாமல் போயுள்ளது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவர் ஓலக்கூர் போலீசில் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் தேடி வந்துள்ளனர். அப்பொழுது திருட்டு சம்பவத்தில் தொடர்புடைய சிங்கனூர் கிராமம் புதுக்காலனி பகுதியைச் சேர்ந்த அசோக் என்பது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து அரை கிலோ வெள்ளி கொலுசு, இரண்டு சவரன் நகை, இருசக்கர வாகனம் உள்ளிட்டவற்றை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர்.